வணக்கம் அன்பார்ந்த மக்களே, இன்னைக்கான கான்டென்ட்டுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த குக்கி எஃப்எம்ல நல்ல தரமான ஆடியோ புக் ஒன்று ஒன்றுத்தையும் சஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, அந்த வகையில் நான் இன்னைக்கு உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண போகிற audio book mastering your subconscious mind. இந்த புக்கை பற்றி சொல்லணும்னா, எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. இது உண்மைதான். நாம பாசிட்டிவாக நினைக்கிறப்ப நிறைய விஷயங்கள் பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும். அதிகமாக நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிறப்ப நாம செய்கிற எல்லா காரியங்களுமே கெட்டு போகும். அதன் விளைவா நெகட்டிவ் ரிசல்ட் தான் வரும். இது எல்லாத்துக்கும் முக்கியமா இருக்கிறது எண்ணங்கள். இந்த எண்ணங்களை நாம எப்படி பாசிட்டிவா வச்சுக்கிறது? பலருக்கும் தெரியாத ஒரு சிம்பிள் லைஃப் ஹேக் தான் இது. குக்கு எஃப்எம்ல இருக்க மாஸ்டரிங் த சப்கான்ஷியஸ் மைண்ட் இந்த ஆடியோ புக் உங்களோட ஆழ் மனசை உங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கிறது எப்படின்னு சொல்லிக் கொடுக்கும். பாசிட்டிவான விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்றது எப்படின்னு உங்களுக்கு புரிய வைக்கும். உங்க மைண்டை உங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றது எப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த ஆடியோ புக் கேளுங்க, ரொம்ப உதவியா இருக்கும். சம ஆடியோ புக் இல்லைங்க. ஓகே, இந்த குக்கு எஃப்எம் ஆப்பை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 25 லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த யூஸ்ஃபுல்லான ஆப்பை நீங்களும் தாராளமாக பயன்படுத்தலாம், பயணம் பெறலாம். இந்த குக்கு எஃப்எம் நீங்க கேட்குற ஒவ்வொரு ஆடியோ புக்குமே உங்களுக்கு அந்த அளவு ஒரு ரியாலிட்டியை கொடுக்குங்க. அதாவது நீங்க கேட்குற கதைகளில் வர்ற ஒவ்வொரு கேரக்டரும் உங்க நிஜ வாழ்க்கையில வந்தா எப்படி இருக்கும், அந்த அளவு ரியாலிட்டியா இருக்கும். இந்த குக்கு எஃப்எம் லைப்ரரியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா self help, history, information, fiction அது இதுன்னு மாசத்துக்கு 20க்கும் மேற்பட்ட ஆடியோ புக்ஸ் அந்த லைப்ரரியில் ஆட் ஆகிட்டே இருக்கும். கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கு எஃப்எம்மோட டவுன்லோட் லிங்கையும் அது கூடவே மாயம் 50 அப்படின்ற ஒரு கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். இந்த கூப்பன் கோடை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா 50% வரைக்கும் ஆஃபருங்க. அதாவது நீங்க மொதல் மாசம் சந்தா கட்டணமா வெறும் 49 ரூபாய் செலுத்தினா போதும். குக்கு எஃப்எம் கேளுங்க, மனதிற்கு பிடித்ததை. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Israel ஹீரோவா வில்லனா? இந்த கேள்விக்கான பதில் ஒருவேளை இந்த கான்டென்ட் முடிவில் உங்களுக்கு கிடைக்கலாம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மக்கள் தொகை ரொம்ப மிதமிஞ்சி இருக்கிற ஒரு பகுதியில் இருக்க ஒரு குடியிருப்பு வளாகம் கிடையாதுங்க. காசான்ற அந்த பகுதி இருக்குல்ல, அங்கே இருக்கிற ஒரு தற்காலிக தங்குமிடம், ஐநாவால் உருவாக்கப்பட்ட ஒரு தங்குமிடம். இங்கே என்னன்னா ஒரு 100 பேர் வசிக்கலாம் அப்படின்னு தான் லிமிட்டு. ஆனால் அங்கே 4 மடங்கு மக்கள் அதிகமாக வந்துட்டாங்கன்னா எப்படி இருக்கும், எப்படி வசிக்க முடியும்? இப்பேற்பட்ட அசாதாரண சூழல் காசா தங்கும் இடங்கள்ல நிலவரதா சொல்லியிருக்கிறது யார் தெரியுமா? ஐக்கிய நாடுகள் சபையை சொல்லியிருக்கு. அவங்க தான் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அஃபிஷியலாக சொல்கிறவங்க. அவங்களே கிளைம் பண்ணியிருக்கிறது 100 பேர் இருக்கின்ற இடத்துல 400 பேர் 500 பேர்னு வந்திருந்தா எப்படிங்க இருக்க முடியும்? அந்த மக்கள் நிலைமையை உலக மக்கள் யோசிச்சு பாருங்கன்ற மாதிரி தான் ஐநா புகைப்படத்தோடவே இந்த செய்தியை உலகத்துக்கு சொல்லியிருக்கு. காசால இருக்க பெரிய கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த israel அவங்களுக்கு இந்த பவர் சப்ளை நிறுத்தினது மட்டும் இல்லாமல் அத்தியாவசிய பொருட்கள் இருக்குல்ல, இது சார்ந்த சப்ளைவை முழுமையாக கட் பண்ணி வச்சிருக்காங்க. இதனால ஒட்டுமொத்த காசா பகுதியுமே இருள் சூழ்ந்திருக்கு. மற்ற பகுதிகள் இருள் சூழ்ந்திருக்கிறது வேறங்க, ஆனால் ஹாஸ்பிட்டல்ஸ்ல இருள் சூழ்ந்தா எப்படி இருக்கும்?
அங்கே மின்சாரம் இல்லாமல் இந்த மெழுகுவர்த்திகள், விளக்குகள் இதை வச்சு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க. இந்த கொடுமை இந்த காலத்தில் நடக்கும்னு எதிர்பார்த்தோமா? இதான் நடக்குது பாருங்க. ஒரு ஹாஸ்பிட்டலில் நல்ல ஃபெசிலிட்டி இருந்து மின்சாரம் கரெக்டாக இருந்து அங்கே ஒரு உயிரை காப்பாற்றுறதே குதிரை கொம்பான விஷயம். ஆனால் இங்கே பாருங்க, இப்போ ஏற்பட்ட நிலைமையில இருளில் அந்த மெழுகுவர்த்தி ஒளியில உயிரை காப்பாற்றணும். அங்கே இருக்க டாக்டர்ஸ் நிலமை தான் அங்கே பரிதாபம் என்ன கேட்டால் அந்த அளவுக்கு தான் இருக்குது. அப்பேற்பட்ட அங்கே GAZAல இருக்க மருத்துவமனைகளில் எரிபொருளை வச்சு மட்டும்தான் இந்த ஜென்ரேட்டர்ஸ் உதவியோடு மின்சாரத்தை எடுத்து அதை ஃபுல்லாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எரிபொருளும் GAZAல முழுமையாக தீர்ந்துட்டு இருக்குங்க. ஒரு மருத்துவமனையில் கூட அங்கே ஜென்ரேட்டர் மூலமாகவும் மின்சாரம் கிடைக்கல. நிலைமை அங்கே ரொம்ப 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 மோசமாக போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் israel ராணுவம் என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, இந்த GAZAல எரிபொருள் இல்லை அப்படின்றது மேலோட்டமாக எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கிறது. ஆனால் உண்மை என்னன்னா, இந்த hamas அமைப்பினர் 5 லட்சம் லிட்டர் எரிபொருளை பதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. ஆனால் hamas கிட்ட கேட்டால் அவ்வளோலாம் எங்ககிட்ட கிடையாதுன்னு அவங்க மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் israel திரும்ப திரும்ப அடிச்சு சொல்றது, GAZA மக்களை கஷ்டப்படுத்துறதுக்காகவே இந்த hamas அமைப்பினர் இத்தனை லட்சம் லிட்டர் எரிபொருளை பதுக்கி வச்சிருக்கிறதா பகிரங்கமாக குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாதிக்கப்பட போறது யார் தெரியுமாங்க? அப்பாவி மக்கள் தான் அங்கே இருக்கவங்க. உயிரை காப்பாற்றிக்க ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஆனால் அங்கே போயும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னா எப்படி இருக்கும்? ஐநா படம் இருக்குல்ல, இந்த படைக்கிட்ட israel ராணுவம் அறிவுறுத்தி இருக்கு. இது போல நீங்க சும்மா எங்களை கேட்குறீங்க, GAZA மக்களுக்கு எரிபொருளை அனுப்பிச்சு விடுங்க, அப்பதான் அங்கே இருக்க ஹாஸ்பிட்டல்ஸ்ல ஃபுல்லாக இந்த ஜென்ரேட்டர் மூலமாகவாச்சும் அவங்களால பவர் எடுத்துக்க முடியும், நீங்கள் அனுப்பாமல் இருந்தால் எப்படி மனிதாபிமானத்தோடு நடந்துக்குங்க அது இதுன்னு நீங்கள் எங்களே கேட்குறீங்க, எங்களை கேட்காதீங்க. இந்த hamas கிட்ட தான் அத்தனை லட்சம் லிட்டர் எரிபொருள் இருக்கு, அவங்கக்கிட்ட போய் கேளுங்க, அவங்கள ரிலீஸ் பண்ண சொல்லுங்க அப்படின்ட்டு israel ராணுவம் சொல்லுது. இதுக்கு மத்தியில் ஐநா இப்போ அஃபிஷியலாக ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு பக்கமும் நீங்கள் மாறி மாறி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எரிபொருள் அவங்க கிட்ட இருக்கு இவங்க கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு, இதனால அங்க இருக்க ஹாஸ்பிட்டல்ஸ்ல இருக்க மக்கள் மட்டும் பாதிக்கப்பட போறது கிடையாது, நிவாரணப் பொருட்கள் இருக்குல்ல, இதை சுமந்துட்டு போற வாகனங்களுக்கு எரிபொருள் தேவை. அந்த வாகனங்களுக்கு எரிபொருள்னா என்ன ஆகும்? ஸோ அந்த வாகனங்களுக்கு எரிபொருள் இல்லைன்னா வண்டி மூவ் ஆகாது, நிவாரணப் பொருட்கள் கஷ்டப்படுற அந்த மக்களுக்கு கிடைக்காது. ரெண்டு தரப்பு சண்டையால அந்த மக்கள் எதுக்காக நீங்க இவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்திட்டு இருக்கணும்? ஒரு தரப்பு இறங்கி வந்தீங்கன்னா இங்க நிவாரணப் பொருட்களை ஏற்றிட்டு போற வாகனங்களுக்காச்சும் எரிபொருள் கிடைக்கும், ப்ளீஸ் அதையாச்சும் கொடுத்து உதவுங்கன்னு ஐநா லிட்டரலாக கெஞ்சிருக்குங்க. இந்த hamas அமைப்பு இப்போ சில நம்பர்ஸை வெளியிட்டிருக்காங்க. இதை ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணி எடுக்கிறப்ப கொலை நடுங்குதுங்க எங்களுக்கு. ஒரு பிணம் ரெண்டு பிணம்னா பரவாயில்லைங்க, அதுவே நமக்கு மனசு தைரியம் வேணும் தனியாக. ஆயிரக்கணக்கான பிணங்கள். என்ன சொல்றாங்கன்னா, GAZAல israel விமானப்படை மூர்க்கத்தனமாக தாக்கி இருக்கு. கடந்த 18 நாட்களில் மட்டுமே 12,000 டன் வெடி மருந்துகளை அவங்க வீசியிருக்காங்களாம் GAZA மேல. யாரு? இஸ்ரேலிய விமானப்படையினர் வீசியிருக்காங்களாம். இந்த 18 நாட்கள்ல 12,000 டன் வெடி மருந்து இருக்குல்ல, இது ஆக்சுவலாக அங்கே எதுக்கு ஒப்பிட்டு சொல்றாங்கன்னா, இந்த உலகத்துல இது வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டே ரெண்டு அணுகுண்டுகள் மட்டும்தான் மக்களை சாகடிக்கிறதுக்காக போடப்பட்டிருந்துச்சு. ரெண்டுமே ஜப்பான்ல விழுந்ததுதான், போட்டதா அமெரிக்கா. ஒன்னு ஜப்பானோட ஹிரோஷிமா மேல, இன்னொன்னு ஜப்பானோட நாகசாகி மேல. அந்த அமெரிக்கா போட்ட அந்த அணுகுண்டுகள் இருக்குல்ல, அதோட வெடிமருந்துக்கு சமங்க இந்த 18 நாட்கள்ல 12,000 டன் வெடிமருந்தை இவங்க இங்க போட்டிருக்கிறது அப்படின்ட்டு hamas அமைப்பு இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸை டைரக்டா சாடியிருக்காங்க.
நேற்று ஒரே நாளில் மட்டுமே 400 தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டிருக்கான் இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸால இந்த GAZA பகுதிக்குள்ள. அண்ட் 700 பேர் கொல்லப்பட்டிருக்காங்களாம். நேற்றைக்கு ஒரு நாளில் மட்டும் 700 பேராங்க. இது வரைக்கும் 6055 பேர் GAZAல கொல்லப்பட்டிருக்கிறதாவும் 15,143 பேர் பெரும்பாலும் பொதுமக்கள் சிவிலியன்ஸ் இவங்க படுகாயம் அடைஞ்சிருக்கிறதாவும் இதுக்கெல்லாம் காரணம் இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ் தான் அப்படின்னு ஹமாஸ் அமைப்பு கடுமையாக தெரிவிச்சிருக்கு. கடந்த 7ஆம் தேதி ஹமாஸ் அமைப்பு நடத்தின ஒரு தாக்குதல் இஸ்ரேலுக்குள்ள, அதோட நெருப்பு தான் இப்போ வரைக்கும் தக தக தகன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் இதில் ஹீரோ யாரு, வில்லன் யாரு? இப்போ வரைக்கும் ரெண்டு தரப்புலையும் உலக நாடுகள் பிரிஞ்சு தான் நிற்குது, ஒரு மையத்தில் சேரவே இல்லை. ஆனால் ஒரு உண்மையை சொல்லட்டுமா, இந்த கான்டென்ட்ல நீங்கள் இதுக்கப்புறம் ட்ராவல் பண்ண ட்ராவல் பண்ண ஏப்பா israel நாங்கள் ஹீரோ தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம், நீ என்ன வில்லன் மாதிரி சொல்கிற அப்படின்னு ஏன் பக்கம் திரும்புவீங்க. மக்களே, நானாக எக்ஸாஜரேட் பண்ணி எதுவுமே சொல்லலை. என்னென்ன நடக்குதோ அதை அப்படியே கொண்டு வந்து உங்கள் முன்னாடி வைக்கிறேன். அதை பார்த்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். நான் இந்த அளவுக்கு டிஸ்க்ளைமர் கொடுத்து ஆரம்பிக்கிறேன்னா இதிலே புரிஞ்சிருக்கும் இஸ்ரேலுக்கு எதிராக எத்தனை பேர் திரும்பிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி சப்போர்ட் பண்ணவங்களே திரும்பிக்கிட்டு இருக்காங்க, அதுதான் ஹைலைட்டு. முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நியூயார்க் டைம்ஸ் இருக்குல்ல, அமெரிக்காவோட புகழ்வாய்ந்த ஒரு பத்திரிக்கை. இந்த பத்திரிகையோட செய்தி பிரசுரிச்சிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க, israel மேலே ஹமாஸ் ராக்கெட்ஸை வச்சு அட்டாக் பண்ணும் அப்படின்ட்டு கடந்த செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதியே இந்த அமெரிக்காவோட CIA இருக்குல்ல, இந்த அமைப்பு சொன்னதாகவும் இதை israel பெருசாக அவங்க எடுத்துக்கல. ஏன்னா அடிக்கடி இது போல தான் ஸ்பை அலர்ட்டை விடுவாங்க, எப்போவுமே ராக்கெட் அட்டாக்கை பண்ணுறது தானே அவங்க சின்ன சின்னதா அப்படின்னு நினச்சி israel அரசு இதை பெருசாக எடுத்துக்கல அப்படின்னும் செப்டம்பர் 28க்கு அடுத்து அக்டோபர் 5ஆம் தேதி, அக்டோபர் 7 தான் தாக்குதல் நடத்தப்படுது. ஓகேவா, ஹமாஸ் அமைப்பு israel மேலே அவ்வளோ ராக்கெட் சேவி தாக்குதல் நடத்தினது. அதுக்கு கரெக்டாக 2 நாட்கள் முன்னாடிங்க அக்டோபர் 5ஆம் தேதி கூட CIA எச்சரிச்சுதான், இது போல் இந்த ஹமாஸ் அமைப்பினர் உங்கள் மேலே மிக கடுமையான ராக்கெட் தாக்குதல்களை முன்னெடுக்க வாய்ப்பு இருக்குது, உஷாரா இருங்க அப்படின்ட்டு. இந்த 2 எச்சரிக்கைகளை CIA சொல்லியும் கூட எதுக்காக israel அதை அலட்சியமாக விட்டுடுச்சு? இந்த கேள்விக்கான பதிலை யார் சொல்லுவா, யார் பொறுப்பெடுத்துப்பா அப்படின்னு பலகட்ட கேள்விகள் இந்த நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையில கேட்கப்பட்டிருக்குங்க. இதெல்லாத்தோட ஹைலைட் என்ன தெரியுமா, இந்த தாக்குதல் நடக்கிறதுக்கு முன்னாடியே 3 நாட்கள் முன்னாடியே எகிப்து அரசும் இந்த இஸ்ரேலை எச்சரிச்சிருக்கான். இது போல ஹமாஸ் அமைப்பு உங்க மேல ஒரு மூர்க்கத்தனமான ராக்கெட் தாக்குதல்களை முன்னெடுக்க வாய்ப்பு இருக்கு, அலர்ட்டா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதையும் israel கேட்ட மாதிரி தெரியல. இது உண்மையிலேயே அவங்க அலட்சியப்படுத்தினாங்களா, அப்படி இல்லைன்னா தாக்குதல் நடக்கட்டும், அப்பதான் எங்களுக்கு ஒரு நல்ல காரணம் கிடைக்கும் GAZAவுல போறதுக்கு அப்படின்றதுக்காக israel வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சா? பெரிய குழப்பம் ஏற்பட்டிருக்கு. நீங்க இப்போ ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்களா, உலகம் முழுக்க இருக்க பிரதான செய்தி ஊடகங்கள் பிரசுரிச்சிட்டு இருக்க மிக பிரதானமான செய்தி இதுதாங்க. 2 மூதாட்டிகளை அழைச்சிட்டு வர்றது ஹமாஸ் அமைப்பினர். என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பல நாடுகள் தொடர்ந்து ஒரு கோரிக்கை முன் வச்சுக்கிட்டு இருக்குல்ல, அவங்கெல்லாம் ரிலீஸ் பண்ணுங்க, பணைய கைதிகளை பிடிச்சு வச்சா ரிலீஸ் பண்ணுங்க ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இதில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக அவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படின்ற வாக்கில் ரிலீஸ் பண்ணுறத கொஞ்சம் கொஞ்சமாக இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு இஸ்ரேலிய பெண்ணோட வீடியோ அவங்க வெளியிட்டு அவங்க கைக்கு கட்டு போடுற மாதிரிலாம் அதில் சொல்லி அவங்களுக்கு மருத்துவ உதவி கிடைக்கிற மாதிரிலாம் அந்த வீடியோ பயங்கரமாக அவங்க வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் israel தரப்பு அந்த வீடியோவை சாடி தான் சொல்லியிருந்துச்சு, இல்லை இவங்க அந்த பொண்ணை அழுத்தம் கொடுத்து பேச வச்சிருக்காங்க அது இதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா யூஎஸ் சிட்டிசன்ஸ் ரெண்டு பேர் அம்மா பொண்ணு அவங்கள ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஹாஸ்டேஜஸாக பிடிச்சு வச்சிருந்தவங்கள ஹமாஸ் அமைப்பு ரிலீஸ் பண்ணியிருந்துச்சு. இதோட நீட்சியாக ரெண்டு இஸ்ரேலிய மூதாட்டிகளை இப்போ அவங்க விடுவிச்சிருக்காங்க. இந்த ரிலீஸ் பண்ணப்பட்ட இந்த ரெண்டு மூதாட்டிகளும் பல விஷயங்களை உலகத்துக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக மக்களே ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவாக தான் பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நான் இப்பயே அதை சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் எதிர்பார்த்தது வெளியே வந்ததுமே இவங்க சித்திரவதை பண்ணாங்க அது இதுன்னு சொல்லுவாங்க தான் பல பேர் எதிர்பார்த்தாங்க. அந்த சோக்கால் பல பேர் யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவங்க சொன்னது வேறங்க. என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஹமாஸ் அமைப்பினர் எங்களை நல்லாவே நடத்தினாங்க, சுரங்கப்பாதைக்குள்ளே தான் எங்களை அவங்க அடைச்சி வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த சுரங்கப்பாதை ரொம்ப மோசமாலாம் இல்லைங்க, அது அவ்வளோ தூய்மையாக இருந்துச்சு. எங்களுக்கு தூங்குறதுக்காக மெத்தை கொடுத்தாங்க, எங்களுக்கு உடம்பு முடியலன்னு சொன்னப்போ மருந்து கொடுத்தாங்க, முதலுதவி பண்ணாங்க, சிகிச்சைலாம் கொடுத்தாங்க, அது இதுன்னு இந்த ஹமாஸ் அமைப்பினர் அவங்கள அவ்வளோ நல்லா நடத்துனாங்க அப்படின்ட்டு ஒரு பெரிய ரிவியலேஷனை இவங்க முன் வச்சிருக்காங்க. உலகம் முழுக்கவே இப்போ இந்த விஷயம் பயங்கரமாக பத்தி எறிய ஆரம்பிச்சிருக்கு. ஏப்பா அந்த ஹமாஸ் அமைப்பை பற்றி தப்பு தப்பாக சொன்னீங்களே, ஆனால் அவங்க ஹாஸ்டேஜஸ் ஒழுங்காக தானே பார்த்துக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு ஒரு பக்கம் கேள்வி கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் israel ஆதரவாளர்கள் சொல்றது இல்லைங்க, இவங்களே மிரட்டி தான் அவங்க சொல்ல வச்சிருப்பாங்க அப்படின்றாங்க. ஃபுட்டேஜாக வெளியே வந்திருந்தா அவங்க மிரட்டி சொல்ல வச்சா நம்பலாம். ஆனால் ரிலீஸ் பண்ண பிற்பாடு அவங்க ரெண்டு பேரும் சொல்ல வேண்டிய தேவையில்லை, ஆனால் சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக இருக்கும்? இந்த Israel வர்சஸ் hamas war இருக்குல்ல, இந்த ஒரு விஷயம் ஆரம்பிச்சதுலேருந்து நீங்கள் இது வரைக்கும் ஒரு மனசுல ஒரு கேள்வியை சுமந்துட்டு இருந்திருப்பீங்க. ஏன்பா பாலஸ்தீனா சைலண்டாக இருக்கு, அவங்களுக்குன்னு ராணுவம்லாம் கிடையாதா, அங்கே அதிபர்லாம் இருக்கார்ல, என்ன அவங்க பெருசாக ரியாக்டே பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த குறைய இப்போ தீர்த்து வச்சிருக்காங்க. பாலஸ்தீன் இப்போ என்ன சொல்லியிருக்கு, காசாவை ஆக்கிரமிக்கிறது தான் இந்த இஸ்ரேலோட நோக்கமாக இருந்துகிட்டு இருக்கு. அங்கே இருக்க பாலஸ்தீனர்களை விரட்டணும், அங்கே இருக்க மக்களை விரட்டணும் அப்படின்றதான் அவங்களோட வியூகமாக இருந்துகிட்டு இருக்கு. உலக வரைபடத்தில் காசா அண்ட் வெஸ்ட் பேங்க் இந்த ரெண்டு பகுதிகளையும் நீக்கிறதுக்கு தான் israel முயற்சி பண்ணுது. பாலஸ்தீனர்களை விரட்டி அமைதியை எப்படி திரும்ப கொண்டு வர முடியும்? அங்கே இருக்க மக்களை துரத்திட்டு அமைதி வந்துருச்சு சொன்னால் உலகம் எப்படி ஏற்றுக்கும் அப்படின்னு கேட்குது பாலஸ்தீன அரசு. போல்டான ஒரு ஸ்டேட்மெண்ட்டுங்க இது. இப்போ எண்ணெயை ஊற்றிருக்காங்க, எந்த அளவுக்கு எரியுதுன்னு பார்க்கலாம். என்னப்பா உலக அரசியலில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுற மாதிரி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, இவங்க சைலண்டாக இருக்கா மாதிரியே இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், வந்துட்டாங்க. கிரேட்டா தன்பர்க், இந்த சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா உலகளவில் டாமினண்ட்டாக இருக்கிறவங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, காசா மக்களுக்கு நான் மட்டும் இல்லை என்னை சார்ந்தவங்கள துணை நிற்கிறோம்னு ஓப்பனாக அறிவிச்சிட்டாங்க. ஹமாஸ் தாக்குனது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக அங்கே இருக்க மக்களை போயிட்டு கொல்றதா? அங்கே இருக்க அப்பாவி பொதுமக்கள் என்ன பண்ணாங்க காசால, அவங்கள கொல்லணுன்ட்டு என்ன இருக்குது? ஃப்ரீ பாலஸ்தீன் தான் வேணும் அப்படின்னு இவங்க இந்த ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டதும் உலக தலைவர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் திரும்பி பார்க்குறாங்க. ஆஹா என்னப்பா இவங்க அப்படியே ஸ்டாண்டாக அந்த பக்கம் எடுத்த மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு.
இந்த ஸ்டேட்மெண்ட் நல்லா பாருங்க மக்களே. ஹமாஸ் தாக்குனது தப்பு தான் சொல்கிறாங்க, ஓகேவா? ஆனால் ஃப்ரீ பாலஸ்தீன் வேணும் தான் கேட்குறாங்க. பல உலக நாடுகளோட தலைவர்கள் இருக்காங்களே, அவங்க நிலைப்பாடே இதுதான். ஆனால் அவங்க சொன்னப்ப israel இதுக்கு பெருசாக ரியாக்ட் பண்ணல. ஆனால் கிரெட்டா தன்பர்க் சொன்னதும் israel ரியாக்ட் பண்ணியிருக்க பாருங்க. israel இப்போ என்ன சொல்லியிருக்கு, ஹமாஸ் ஒரு பயங்கரவாத அமைப்பு, 1400 அப்பாவி இஸ்ரேலிய மக்களை கொன்று போட்ட ஒரு அமைப்பு. அப்பேற்பட்ட அமைப்புக்கு கிரெட்டா தன்பர்க் எப்படி ஆதரவு தெரிவிக்கலாம்? எங்களுக்கு இது ஷாக்கிங்காக இருக்கு. இந்த வார்த்தைகள் ஒன்னொன்றுத்துக்கும் கிரெட்டா தன்பர்க் தான் பொறுப்பேற்கணும். காலநிலை செயல்பாட்டாளர் பொறுப்பு இருக்குல்ல, அதுலேருந்து உங்களை நீக்கிறோன்னு israel அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, இனிமே இஸ்ரேலிய மாணவர்களுக்காக நீங்கள் ஒர்க் பண்ணுன்ற அவசியம்லாம் கிடையாது. எப்பயுமே ஒரு ஒரு நாடும் பார்த்தீங்கன்னா இவங்க பேரை பட்டியலில் வச்சிருப்பாங்க. காலநிலை செயல்பாடு சார்ந்தனா இவங்களை இன்வைட் பண்ணலாம், இவங்கள அது சார்ந்து உழைக்க சொல்லலாம், தூதராக வச்சுக்கலாம், மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது தார்மீக பொறுப்பு இவங்களுக்கு இருக்கு, கடமை இருக்குன்ற மாதிரிலாம் பல விஷயம் வகுத்து வச்சிருப்பாங்க. அது எல்லாத்தையும் சேர்த்து தான் காலநிலை செயல்பாட்டாளர் பொறுப்புல இருந்து நீக்கிறோன்ட்டாங்க. இனிமேல் இஸ்ரேலிய மாணவர்களுக்காக நீங்கள் பணியாற்ற தகுதியற்றவர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க சொன்னது ரெண்டே வார்த்தைகள் தான், ஃப்ரீ பாலஸ்டைன். முடிஞ்சு போயிடுச்சுங்க. இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. இப்போ இஸ்ரேலுக்கு எதிராக எவ்வளோ பேர் திரும்பிக்கிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் விடுங்க. இப்போ ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு, யாருமே எதிர்பார்க்கல. இந்த மனுஷன் யார் தெரியுதுல? ஐநாவோட பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ். இவரை ராஜினாமா பண்ண அப்படின்ட்டு israel இப்போ சொல்லியிருக்கு. உலகளாவிய தலைப்புச் செய்தியே இப்போ இந்த விஷயம்தான். பஞ்சாயத்து பண்றதா இவங்க வேலையே, ஆனால் அப்பேற்பட்ட பஞ்சாயத்து தலைவரை வெளியே அனுப்புன்றாங்க israel. எதுக்காகப்பா இந்த அளவுக்கு கோவப்பட்டிருக்காங்க israel அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்ற மக்களே, அன்டோனியோ குட்டரஸ் என்ன பேசியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, சர்வதேச மனித உரிமை சட்டம் இருக்குல்ல, இது இந்த காசா வாரில் மீறப்பட்டுட்டு இருக்கு. இந்த சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் யாரும் இல்லை. அவர் சொன்ன வார்த்தைகள் நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த சட்டத்துக்கு அப்பாற்பட்டவங்க யாருமே இல்லை, இஸ்ரேலும் அடங்கும். இதுக்கான பொருள் 56 ஆண்டுகளா காசா மக்களோட நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டாருங்க. இது மட்டும் இல்லை, காரணங்களே இல்லாம ஹமாஸ் இஸ்ரேலை தாக்கல அப்படின்னு ஒரு போட போட்டாரு. புரியுதா எந்த அளவுக்கு போல்டா பேசி வச்சிருக்காருன்னு? இஸ்ரேலோட தாக்குதலை நியாயப்படுத்தவே முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. இதைத்தான் ஆரம்பத்திலிருந்து எல்லாருமே கத்திக்கிட்டு இருக்கோம். ஹமாஸ் அமைப்போடு பிரச்சனைனா அவங்களோட மோதணும். அதை விட்டு நடுவில் அப்பாவி பொதுமக்கள் ஆயிரக்கணக்கில் கொண்டு குவிச்சாங்கன்னா நீங்க யாரை மோசமானவன்னு சொல்லுவீங்க? நமக்கு இருக்க இந்த சாமானிய மனநிலை இருக்குல்ல, இதே தான் இந்த மனுஷனுக்கு இருந்திருக்கு. ஆனால் அவர் அந்த மைண்ட் வாய்ஸை சத்தமாக வெளியே பேசின மாதிரி தாங்க இருக்கு. israel இதுக்கு அடிச்சு பாருங்க ஒரு ஆட்டம். ஏன்னா கிரெட்டா தன்பர்க் சொன்னதுக்கே என்னென்ன பண்ணாங்கன்னு சொன்னேன். இவ்வளோ பெரிய மனுஷன் இது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக வெளியிட்டாருன்னா உலகம் முழுக்க எவ்வளோ பேசு பொருளாக மாறும். israel உடனடியாக என்ன பண்ணிட்டாங்க, முழு சுதந்திர உலகத்துக்காக தான் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஹமாஸ் எதிர்த்து போராடுறது என்னவோ israel நலனுக்காக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இந்த உலக அமைதிக்காக தான் நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். அன்டோனியோ போன்றவங்க பயங்கரவாதத்தை சகிச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க israel. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் சொன்னது வெளிப்படையான அவதூறாங்க. அவதூறு அப்படின்னா இல்லாத ஒன்றுத்த இருந்ததுன்னு சொல்றது, ஒருத்தவங்களை அசிங்கப்படுத்துறதுக்காகவே இதை தான் அவதூறுன்னு டேர்ம் பண்ணுவோம். அதைத்தான் இவர் சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க israel. உண்மையிலேயே அன்டோனியோ கட்டரஸ் அவதூறா பரப்பியிருக்காரு. நீங்க யோசிச்சு பாருங்க மக்களே. ரைட்டு, அன்டோனியோ கட்டரஸ் அவரோட அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, அது சார்ந்து மன்னிப்பு கேட்கணும்னு israel கேட்டிருக்கு. அப்படி ஒருவேளை அவர் மன்னிப்பு கேட்க மாட்டார்னா ராஜினாமா பண்ண சொல்லுங்க அப்படின்றாங்க. என்ன மனநிலை இது மக்களே? இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். உண்மையை சொன்னா உடனே ராஜினாமா செய்யணுமா என்ன? யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.